இருக்கானே இன்னைக்கு காலையிலேயே அப்படியே பளிச்சுன்னு அட எட்டுல தான் தெரியுது. அன்னைக்கே எங்க அக்கா அமுதா கிட்ட கேட்டேன், புள்ளைய கொஞ்சம் கூளையா வளர்த்துன்னு.
என்னன்னு
அட கேட்டாளா எங்க அக்கா?
நல்லா கேட்டேன், காம்ப்ளைண்ட் குடிச்சிட்டா.
ஆமா, இன்னைக்கு என்னடா தங்க இன்னைக்கு காலையை குளிச்சு முடிச்சிட்டு பளிச்சுன்னு இருக்க?
ஐயோ ஏன் மாமா நீ வேற நொய் நொய் நொயின்னு பேசிக்கிட்டே. இங்க பாரு மாமா, இன்னைக்கு தான் இந்த லோன் கொடுக்குற மேனேஜர் வராரு சரியா? அவர்கிட்ட அதை இதையும் சொல்லி வச்சு மவனை லோன் கொடுக்க விடாம பண்ண அப்புறம் நானே பார்க்காத அருக்காணியை நீ பார்ப்ப, ஞாபகம் இருக்கட்டும்.
அருக்காணி, லோன் ஆபீசர் வந்துட்டு போற வரைக்கும் முன்னால ஒரு கையும் பின்னால ஒரு கையும் அப்படியே இருக்கும். வாயே.
அது யாரு திறந்து வீட்டுல நாய் புந்த மாதிரி யார் யா நீ?
ஆமாம்,
நீ யாரியா? நீ யாரியா திறந்து விட்டலான்னு?
இங்கே அருக்காணிங்கிறது யாரு?
அருக்காணின்றது நான் தான். உங்களுக்கு யார் வேணும்?
நான் தான் பட்டாசு.
பட்டாசா?
என்னது பட்டாசா?
பத்த வச்சா வெடிப்பீங்களா?
வெடிக்காது, மைக்ரோ ஃபைனான்ஸ்லேருந்து வர்றேன்.
ஓ
ஓ ஐயோ, நீங்க தான் ஃபைனான்ஸ் ஆபீசரா?
வாங்க வாங்க,
வாங்க சார் வாங்க, வணக்கம்.
நீங்க தான் ஃபைனான்சியரா?
என் பேர் பட்டாசு. நான் தான் மைக்ரோ ஃபைனான்ஸோட ஓனர், மேனேஜர், ஆஃபீஸர் எல்லாமே நான் தான்.
என்னமா புழுகுறானுங்க பாடுறா சாமி.
ஆமாம், இது யார்? உங்கள் தாத்தாவா?
ஐயோ தாத்தாவா?
ஏய், எட்டு உதச்சுன்னு வச்சுக்க.
ஐயோ மாமா
ஏண்டா உனக்கு என்ன பார்த்தா தாத்தா மாதிரியாடா தெரியுது? ஏய்
இரு மாமா,
அது ஒன்றும் இல்லை,
ஏய்
கையே கை
ஏய், நான் இவளோட புருஷன்டா.
கோச்சிக்காதீங்க.
கொஞ்சம் என்ன பண்ற, ஹைட்டு கம்மியா அவங்க அம்மா பத்து புடிச்சு.
ஏய், அதத்தான் சொல்றேன், நீ கேட்க மாட்டேங்கிறிய.
உங்களை பார்த்தா பழைய நடிகர் கவுண்டமணி மாதிரியே இருக்குது, அவங்கள பார்த்தா புது நடிகை மாதிரி இருக்குது.
ஆ
அதனால் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
எப்படி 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 கவுண்டமணி மாதிரி இருக்கா?
கவுண்டமணி
செந்தில் செந்தில்
ஏண்டா?
கவுண்டமணி உயரமாக இருப்பார்.
இருக்குண்டா, இருக்கும். உன் கண் பார்வையே சரியில்லையே. ஏய், அங்க இழுத்து, அங்க இழுத்து மூடுறி.
மூடிட்ட மூடிட்ட மூடிட்ட.
அங்க என்னடா பாக்குற? அப்புறம் கண்ணு ஆஸ்பத்திரிக்கு தான் நீ போற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோ.
ஐயோ மாமா இங்க வா, நீ உட்காருங்க, கம்மன் உட்காரு. நீ உட்காரு மாமா, நான் பேத்துக்கிறேன்.
நான் உக்காந்துட்டு போவேன், நீ அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு போவ.
மாமா தப்பா பேசக்கூடாது,
ஏய் இல்லடி தங்கம், நான் ஐயோ உன்னை போய் தப்ப
அது தெரியும், நீ உட்காரு கம்மனு.
சார், எங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆயிடுச்சு. அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லோனை சேங்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
மா ஆ எல்லாம் ரெடியாக தான் இருக்கு. என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்?
உங்கள் Aadhaar card, PAN card, ration card, தபால் கார்டு, கேஷ் புக்கு, பாஸ்புக்கு, வீட்டு பத்திரம், காட்டு பத்திரம்.
ஆ ஆ
அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் உன் புருஷன்கிட்டேருந்து டைவர்ஸ் பத்திரம்.
டைவர்ஸா?
டேய் டேய், என்னடா இது? ஒரு கடனுக்கு ஒரு வீட்டு பத்திரத்தை கேட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு காட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு கேட்டிருக்கேன். இது என்னடா புதுசா ஒரு புருஷங்கிட்ட இருந்து டைவர்ஸ் பத்திரத்தை கேட்கறீங்க?
பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலைன்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்த்துக்கும் டைவர்ஸ் பண்ணி வச்சுருவோம்.
டேய், நீ அப்பயே நினைச்சேன்டி
இருங்க, நீ ஒன்றும் நினைக்காத, ஊற வைக்காத, துவைக்காத, வாயை மூடிக்கிட்டு இருக்கியா?
ஊற வைக்கலான்னு தான் பாக்குறேன், ஊற வைக்க விடுறியா? இல்ல கேட்கறேன்.
வெப்ப நல்லா ஊற வை, உட்காரு. உன் முறைக்கு அது ஒன்று தான் இப்போ குறைச்சல்.
ஓ ஓ மவனே, லோனை மட்டும் கொடுக்குற, லோனை கொடுத்துட்டு போய்கிட்டே இல்லை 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 தங்க தங்க, நீ பேசுமா.
சார் இருங்க வரேன். சார் சார் இந்தாங்க, நீங்கள் கேட்ட டாக்குமெண்ட் எல்லாமே இருக்கு. டைவர்ஸ்
டைவர்ஸா
ஓகே,
உனக்கு தெரியாமல் கையெழுத்து வாங்கிட்டேன். நைட்டு தூங்கும்போது
கண்ணு
டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
நீ போதையில் படுத்திருக்கும் போது கையெழுத்து வாங்கிட்டேன்.
நீங்கள் இதிலெல்லாம் கையெழுத்து போட வேண்டியது இருக்குது.
ஏய் ஏண்டி நான் போதை போடுறது
ஒரு டேபிள் சேர் இருந்து எடுத்துகிட்டு வாங்க.
சார் எங்கள் வீட்டில் டேபிள் இல்லைங்க சார்.
டேபிள் இல்லையா? பெரியவரே கொஞ்சம் குனிங்க, பாப்பா கையெழுத்து போட்டுக்கிட்டு.
அடிங்க செருப்பால. என்னது பெரியவரா? ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு பெரியவர் மாதிரி தெரியுது, இவளை பார்த்தா உனக்கு பாப்பா மாதிரி தெரியுதா? மவனா டேய், நாளைக்கு காலையில் இந்த செட்டி பாளையத்திலே நீ இருக்க மாட்ட பாத்துக்க.
உனக்கு லோன் வேண்டுமா வேண்டாமா?
ஐயோ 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 சாமி, ஐயோ இங்கே பாரியா, அப்புறம் புருஷன் கூட பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
இவ வேற அந்த லோனை வச்சு என்ன பயமுறுத்துறாளே.
குமி, ஏய் அங்க குமி குமி.
டேய் என்னடா நடக்குது?
அது
இல்லைங்க ஏண்டி ஒரு கட்டுன புருஷனை குத்து கல்லாட்ட வச்சுக்கிட்டு என்னை குமிய வச்சுக்கிட்டு அப்படி என்னடி வேலை செய்யற?
குனி வச்சுட்டு நீ என்ன பண்றேன்னு பாரு.
இல்லை அதுதான் நானும் கேட்கிறேன், இத்தனை நாளாக நானும் கஷ்டப்பட்டு பார்க்கறேனே. டேய் ஆபீசரு,
சரி மாமா, மாமா சும்மா அவரு ஏதோ கேட்டாரு, வாயை மூடிக்கிட்டு அதுக்கு பதில் சொன்னேன்.
அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க.
சரி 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 சரி, நமக்கு லோனு கிடைச்சா போதும்.
குமி, இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே, கையெழுத்தெல்லாம் போட்டாச்சு. ஒரு 5 ஃபோட்டோ வேணுமே.
போட்டோவா? நான் அழகா ரெடி ஆகி பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கலர் கலரா எடுத்து வச்சிருக்கேன். பீரோல தான் இருக்கு, எடுத்துட்டு வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த பாஸ்போர்ட் சைஸ் வியாபாரமே வேண்டாம். எங்கள் ரூல்ஸ் எல்லாம் மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு.
அப்புறம்
இப்போல்லாம் நாங்கள் ஆஃபீஸர் கூட 5 செல்ஃபி எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டும் போதும்.
ஓ, செல்ஃபியா?
என்னது செல்பியா?
ஆ
5 5 செல்ஃபி.
டேய் மை, அவ ஏன் பொண்டாட்டிடா?
ஆ பரவாயில்ல விடு.
ஏய் நீ கண்டவன் கூட செல்ஃபி எடுத்துட்டு போவேன், நான் எங்கடி போவேன்?
நீ தெருவுல போறியாடா?
நான் தெருவில் போய் ஏய் என்ன சொல்ல தெருவுலையா?
ஏய்
ஏடா டேய், என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா?
இல்ல,
ஏடா இதுக்காடா அறக்க பறக்க காரு பிடிச்சி நாமக்கல்ல இருந்து இங்க வந்தேன்?
லோன் வேணுமா வேண்டாமா?
திருப்பி அங்கே போயிரு.
லோனு வேணும் தான்.
லோன் வேணா வாய் மூடிட்டு உட்காரு.
அப்போ ஃபோட்டோ வேணும்.
ஐயோ டேய், ஐயோ
ஏய்
சும்மா
ஐங்குளத்தி அடக்கிட்டு உட்கார்ற, இல்லைன்னா வச்சுக்கோ கல் எடுத்து போட்டு கொன்றுவேன். உட்கார், வாய் மூடு, வாய் மூடுறா.
அருக்காணி
இதுக்கு மேலே இருங்க, வர ஒரு நிமிஷம் இருங்க. இதுக்கு மேலே இறங்கணும்னு வைய மாவனை ஏய்
ஏ படாத இடத்துல பட்டுற போதுரு.
படாத இடத்துல படணும் தானே ஒரு ஏத்து ஏத்தலான் இருந்தேன்.
டேய், இத்தனை வருஷமா உனக்காக கட்டி காப்பாத்திக்கிட்டு,
எனக்கோசரம் நீ கட்டி காப்பாத்தி நொட்டிக்கிட்டு போவ.
ஏய் இவன் மொழியே சரியில்லையேடி.
அவன் மொழி சரிதான். எடுக்கலாங்களா? வாங்க மாமா.
ஏடா ஏடி, லோன் ஒரு புருஷன் கஷ்டப்படுறான்னு ஒரு லோனு வேணும் தான்.
நீ ஏன் இவ்வளவு கேவலமா சரியா?
ஆனா உன் தோள மேலாம் கையை போட்டுக்கிட்டு போட்டோ எடுக்கிறான். கட்டின புருஷன் என்ன பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றியா?
நீ இப்ப சும்மா இருக்காத, வேணா விளக்கு புடிச்சிட்டு
ஏடி விளக்கு பிடிக்கிறதுக்காண்டி இங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன் நானு.
அடிச்சு போடுவேன் மாமா. இப்ப லோன் வேணும்ன்றியா வேணான்றியா?
ஓகே ஓகே ஓகே
இல்ல அவன் என்னமோ சொல்றான், அதை கேளு.
ஓகே ஓகே, நான் சொன்ன எல்லா ரூல்ஸுக்கும் நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க. உங்களுக்கு லோனை கொடுத்துடலாம்.
ஆ சார்
இழிக்கிறான் பாரு. ஏடா நீ வாழ்க்கையில, ஏடா நீ வாழ்க்கையில பொம்பளைய பார்த்ததே
சார்
என்னம்மா
இல்லையாடா?
பார்த்ததில்ல, வாய் முறா.
இல்ல அப்படி இல்ல பாக்குறேன்.
சார்
ஏ அவன் எப்படி?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் பொம்பளை பார்த்ததில்ல.
ஏடா
உன் பொண்டாட்டி நீ வருஷம் ஃபுல்லாக பார்க்குறீல்ல, 2 நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன்டா.
ஏடா பொண்டாட்டிய வச்சு இவளுக்கு உழைச்சி உழைச்சி போட்டே தாண்டா இன்னைக்கு ஐயோ
அவன் என்ன சும்மாவா பணம் ஊப்பான்? சார் லோன் எவ்வளோங்க சார் வந்திருக்கு? நாங்க எவ்வளோ கட்டணும்?
நீ வரமா? உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபரில் லோன் வந்திருக்கு. நீங்கள் வாங்குகிற காசுக்கு வட்டியே கிடையாது.
வட்டியே கிடையாதா?
வட்டியே கிடையாதா? ஐயோ தங்கம்,
கட்டி பிடிக்கும். இப்ப மட்டும் நல்லா அப்படியே குளு குளுன்னு இருக்குமே.
ஏய்
ஐயோ அல்ல, சாருகிட்ட சாருகிட்ட பேச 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 ஆ பேச பேச பேச.
வாயை மூடிட்டு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டோம்.
படுங்க படுங்க படுங்க.
பட்டுட்டோம். எவ்வளோங்க சார் லோனு? 1 லட்சமா?
உங்களுக்கு 1,00,000 ரூபா லோன் வந்திருக்கு. அதுக்கு வட்டியே கிடையாது. மாதம் 10,000 10 மாதம் நீங்கள் அதை கட்டிடணும். முதல் மாதத்தவணையும் கடைசி மாதத்தவணையும் நாங்கள் எடுத்துக்குவோம். டாக்குமெண்ட் சார்ஜ் ஒரு 10,000 ரூபா எடுத்துக்குவோம். இன்சூரன்ஸுக்கு ஒரு 5,000 ரூபா எடுத்துக்குவோம். மீதி காசை வாரத்தோட மாதத்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அக்கௌண்ட்டில் கொடுத்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு 2,000 ரூபா ஃபைன். ஓகே, பார்த்து பத்திரமா கட்டிடுங்க. நான் போயிட்டு வரேன்.
இல்லை அருக்காணி, ஒரு நிமிஷம் இரு.
எனக்கு ஒரு சந்தேகம்.
அந்த ஊத்துக்குழியிலேருந்து ஒரு சொட்ட தலைவன் ஏஎஸ் மணி வந்தார் இல்லை, அவரையும் அந்த நடுப்படத்தில் வந்த அந்த சுப்பையும் கூப்பிடு. எவனாவது ஞாயிற்றுக்கிழமைனாலும் எவனாவது பேங்கில் வர சொல்ல பண்ணுவானா?
அதானே மாமா, அதுவும் இல்லாம முன்னாடி 10,000 எடுப்பானா, பின்னாடி 10,000 எடுப்பானா, நடுவுல 10,000 எடுப்பானா, இன்சூரன்ஸுக்கு 5,000 எடுப்பானா,
ஆ ஏன்டி நடுவில் 10,000 எடுத்துக்கிட்டு அப்போ சைடில் வந்தவங்கள என்னடி பண்ணுறது?
சைடில் வரவங்கள விரல் சூப்பிட்டு போறதுதான்.
அவ்வளோதானா?
நீ கவலைப்படாத சரியா? நீ ஒருத்தனை கூட்டிட்டு வந்திருப்பல, அவனை வச்சு பஞ்சாயத்து வச்சுக்கலாம்.